Welcome Bangalore to Salem. இன்றைக்கி பட்டாணி பிங்க் பீன்ஸ் சுரக்காய் வச்சு ஒரு அருமையான குழம்பு செஞ்சுருக்கேங்க. இது எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கும். Bangalore To Salem Food சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது மத்தியானத்துக்கு சாதத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்குமாக நான் இதை செஞ்சுருக்கேன். அதன்படி தான் நான் இதோடைய இன்க்ரீடியன்ஸ் வைஸாக நான் இதை குழம்பு செஞ்சுருக்கேன். இப்போ நான் பிங்க் பீன்ஸ், பட்டாணி, தேங்காய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், எண்ணெய், கடுகு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள், சொரக்காய் இத்தனையும் நான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது பாருங்கள், பிங்க் பீன்ஸும் பட்டாணியும் ஊற வச்சுருக்கேன். நைட்டை ஊற வச்சாச்சு. இப்போது குக்கரில் அதை வேக வைக்க போகிறேன். அதுக்கு சுரக்காய் நான் யூஸ் பண்ணுறேன். நான் இதே மாதிரி குழம்பு வேறு மெத்தடில் வேறு இன்க்ரீடியன்ஸ் வைஸில் செஞ்சுருக்கேன். அதை யூடியூப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் என் சேனலை பெல் பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காவை முதல்ல நம்ம அரைச்சிக்கலாம். அதோட வேக வச்ச பட்டாணியும் பிங்க் பீன்ஸையும் நம்ம இதில் சேர்த்து அரைச்சா கிரேவி கிடைக்கும். அதனால தான் இதோட சேர்த்து அரைக்கணும். இப்போ பூண்டு ஒரு 4-5 பல், கொஞ்சம் இஞ்சி போட்டு நம்ம பச்சையாகவே அரைச்சிக்கணும். இப்போ வடித்த அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, பிங்க் பீன்ஸு பட்டாணி, அந்த தண்ணியிலே நம்ம சுரக்காயை வேக வச்சிடலாம். அதோட மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு இத்தனையும் போட்டு நம்ம வேக வைக்கணும். அதோட தக்காளி பழமும் சேர்த்து வேக வச்சிடணும். நம்ம சில மாற்றங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் வைஸ்லேயும் மெத்தட்லேயும் மாறுபடும்போது குழம்பு மாறுபட்ட டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு, உப்பு எல்லாமே சேர்த்து நம்ம வேக வைக்கணும். இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் இது தக்காளி பழத்தை பற்றி. நல்லா கலந்து விட்டு வேக வைக்கணும். இப்போ தேங்காய் பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் விழுதை இதில் சேர்த்தணும். இதில் இஞ்சி பூண்டு பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால் இதோடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணாலும் அது ஒரு டேஸ்ட்டு வரும். பச்சையாக நம்ம அரைச்சி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இந்த வேக வச்ச பீன்ஸ் அண்டு பட்டாணியை இதில் சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இந்த மசாலோட கலந்து இருக்கட்டுங்க. காய் எல்லாம் சேர்ந்து பிளெண்ட் ஆகணும்.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடினா போதும். சிம்லேயே, அதாவது மீடியம் இது ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். இப்போது வேறு அடுப்புக்கு மாற்றிட்டேன். இப்போது சின்ன கடாயில் நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ தான் சோம்பு, பட்டை, லவங்கம், சின்னதாக பட்டை 3 லவங்கம் போட்டால் போதுங்க. மைல்டான ஒரு குருமா டேஸ்ட்டு வர்றதுக்காக இந்த குழம்பு நான் செஞ்சிட்ருக்கேன். இதே குழம்பு மத்தியானம் சாதத்துக்கும் நைட் சப்பாத்திக்குமா இது செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் இந்த மெத்தட் நான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வைஸில் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது தாளித்த வெங்காயத்தை இதில் சேர்த்திடலாம். நல்லா மொறுமொறுன்னு வெங்காயம் ஃப்ரை ஆனால் தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பீன்ஸ் பட்டாணி சுரக்காய் குழம்பு. Bangalore to Salem food சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. எப்பவுமே உங்கள் ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதே சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இது இருக்கும். அதன்படி சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் உகந்த மாதிரி நான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். Thank you for வாட்சிங்.